வணக்கம், நான் எழுத்தாளர் மாரிமுத்து. தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் தொடர்ந்துபடி தூத்துக்குடி மாவட்டத்தில் 6வது புத்தக திருவிழா நடந்து கொண்டு வருகிறது. இன்றைய புத்தக திருவிழாவில் நான் சில புத்தகங்களை நமது நேயர்களுக்காக அறிமுகம் செய்ய இருக்கிறேன். முதலாவதாக பனிமய மாதா தேவாலய வரலாறு. இந்த புத்தகம் தூத்துக்குடி எழுத்தாளர் நெய்தல் யு அண்டோ அவர்கள் எழுதிய புத்தகம். இது அம்பா பதிப்பகத்திலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 220 ரூபாய். நம்ம தூத்துக்குடியில் உள்ள தூத்துக்குடியின் அடையாளமான பனிமய மாதாவின் ஆலயத்தின் வரலாறு குறித்து பேசப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள், உள்ளூரில் இருக்கிற அவரோட தகவல்கள் நிறைய சேகரிச்சிருக்கிறாங்க. அந்த தகவல் அத்தனையும் உங்களுக்கு தெரிய வரும். அந்த புத்தகத்தை வாங்கி நம்ம தூத்துக்குடி மாவட்ட வரலாறுகளில் பனிமய மாதா கோயில் வரலாறை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா எழுதிய ஆட்சி சொன்ன ஆத்தோர கதைகள். பொதுவாக கதைகள்னால் நமக்கு வந்து பாட்டி தாத்தா தான் முன்னாடி இருந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அம்மா அப்பா சொல்கிறத விட பாட்டி தாத்தா சொல்கிற கதைகள் தான் நம்ம வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ஆட்சி சொன்ன கதைகள் அப்படின்னு முத்தாலங்குறிச்சி ஐயா வந்து அவர் கேட்ட நிறைய கதைகளை பூரா புத்தகமாக எழுதிட்டு இருந்தார். அந்த புத்தகத்தின் பிறகு பொன் சொர்ணா பதிப்பக வெளியீடு, இது அவரோட சொந்த பதிப்பக வெளியீட்டிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 250 வரும். இது இங்கே மட்டும் இல்லை, குவைத் வரைக்கும் போயிருக்குது. அங்கேயும் பிரபலமாக்கப்பட்டு விற்பனையாக்கப்பட்ட புத்தகம் தான் ஆட்சி சொன்ன கதைகள். இதன் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா அவர்கள். இவர் ஏற்கனவே பிரபலமான எழுத்தாளர், நிறைய ஆய்வுகள் எழுதியிருக்கிறார். நம்ம ஆதிச்சநல்லூர் குறித்த நிறைய தகவல்கள்லாம் சொல்லியிருந்தார். தாமிரபரணி ஓரத்தில் நிறைய சிறு தெய்வங்கள் குறித்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அந்த வகையில் இந்த ஆட்சி சொன்ன கதைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதையும் வாங்கி படியுங்கள். ஆக முகமது யூசுப் தூத்துக்குடி எழுத்தாளர், அவர் எழுதிய மாய சதுரகம். இந்த புத்தகத்தோட விலை என்னென்னா 399 ரூபாய். இதுவும் தகவல்கள் நிறைந்தது. அதாவது இடங்கள் தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் இல்லாமல் இவர் பயணித்த பயணத்தில் உள்ள நிறைய தகவல்களை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தகமும் தூத்துக்குடி எழுத்தாளர் முகமது யூசுப் எழுதிய புத்தகம். இந்த புத்தகமும் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும் என்பதால் இதை வாங்கி படித்து பாருங்கள். இதை இப்போதைக்கு அறிமுகம் செய்கிறேன். அடுத்து தூத்துக்குடி எழுத்தாளர் இரா. சைலஜா சக்தி எழுதிய ராவண நிழல். பெயரை கேட்டோன்னே ஒரு வரலாற்று புத்தகமாக இருந்ததுதான் இது ஒரு ஆவண புத்தகம். தோல்பாவை கூத்து கலைஞர்களோட வாழ்வியல் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அழிந்து வரும் கலைஞர் கலைகளில் இந்த தோல்பாவை கூத்துகளை அது குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தோல்பாவை கூத்து பற்றி அவங்களோட வாழ்க்கை வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கலாம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் குமுள்முனை பதிப்பகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள், அதாவது நமது மறைந்த கவிஞர் நா. முத்துக்குமார் அவரோட நினைவு நாளை ஒட்டி, அவரோட சாரி அவன் மன்னிக்கவும், அவரோட பிறந்த நாளை ஒட்டி எழுதப்பட்ட கவிதைகள். நேயர்கள், அவரோட வாசகர்கள் கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் சேர்த்து அவரோட பிறந்த நாளுக்காக எழுதப்பட்டது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட அணிலாடியவன் இந்த புத்தகம் குமிழ்நுனி பதிப்பகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவும் இந்த ஐந்து குறிப்பிட்ட இந்த ஐந்து புத்தகங்களும் நம்ம தூத்துக்குடி மாவட்ட படைப்பாளர்கள் அரங்கத்தில் தூத்துக்குடி புத்தக திருவிழாவில் கிடைக்கிறது. வாருங்கள், வந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.